அதனால தோட்டம் பறந்துக்கிட்டு இருக்கு அனைவனா இப்படி தனியா இருக்கணும் ஐயாவோட தங்கச்சி ரூம்ல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நீ என்ன பண்ற சூடா ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு காத்து போட்டு வாய் என்ன ஜாகு என்ன செஞ்சுட்டு இருக்க

சந்தர்ப்ப சூழ்நில தெரிஞ்சிருக்காங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவன் போன அப்புறம் உன்கிட்ட உன் கதையை கிட்ட உன்னை கழிச்சு வந்தேன் உன்னை அவரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக என் சொத்து சுகம் எல்லாத்தையும் இழக்க கூட தயாரா இருக்கு தெரியாத இந்த அளவுக்கு அக்கறை பார்க்கும் போது எனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல எனக்கு தங்கத்தில் நான் இதைத்தான் உங்க முயற்சியில பார்க்கும்போதுதான் எனக்கே ஒரு தம்பிக்கை வளருது அது வர உங்களுக்கு நல்லாவே இருக்கும்

நீ காலி தனமா ஊரை சுத்தாம இருந்திருந்தா உன்னைய சிங்கப்பூர் கழிச்சு போய் ஒழுங்கா முன்னு கொண்டு வந்திருப்பேன் கசப்பான என் கடந்த காலத்தை ஞாபகப்படுத்தாதீங்க எதிர்காலத்துல எல்லாருக்கும் நல்லவனா இருக்கும் உதவி செய்யணுன்ற ஒரே எண்ணத்துல தான் இந்த மார்க்கத்துக்கு நான் வந்திருக்கேன் ஐடியா வந்தாச்சு என்னங்க நாம நடத்துற இந்த நாடகத்துல என் மச்சான் ரவிக்கும் நான் பங்கு கொடுக்க போறேன் என்ன சொல்றீங்க இவன் தான் சந்திராவுக்கு முறமாப்பிள ஆலப்பிழன்னு வந்திருக்கிறான் ஏழு வயசுல இவங்களுக்கு கல்யாணம் நிச்சயமாயிடு அடுத்த மாசம் கல்யாணம் இதனால என்ன பிரயோஜனம் வர போகுது முரமா வந்தாச்சு அடுத்த மாதம் கல்யாணம் தெரிஞ்ச உடனே தியாகு மச்சத்தை பாக்குற ஐடியா விட்டுருவான் கண்டிப்பா தன் மனைவி இல்ல வேறொரு பொண்ணா அந்த முடிவுக்க வந்துருவான் ஐயோ ஐயோ என்னையும் ஒரு பொண்ணையும் முடிச்சு போட்டு நீங்க என்னென்னமோ பேசுறீங்க சன்னியாசத்துக்கு போற என்ன சம்சாரி ஆக்கிடாதீங்க ரவி ஏதோ ஒரு அல்ப காரணத்துக்காக இவ புருஷன் டைவோர்ஸ் பண்ணிட்டான் அவன் மனசை மாத்தி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்க்கணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு நிறைய பொய்களை சொல்லி நான் உங்க நாடகம் நடத்திட்டு இருக்கோம் நீ சன்னியாசிட்டு போ

Thank <laughs> you.

முதல்ல இந்த டேப்லெட் சாப்பிடுங்க ஆமா இது என்ன மாத்திர எதுக்கு கொடுத்தேன்னு நீங்க கேட்கவே இல்லையே கொடுத்தாலும் என் நல்லது இது லீவ் உங்க லிவருக்கு நல்லதுன்னு லதா நீ மனித கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன் ரெண்டு பேருமே இல்லைங்க மாதிரி குயிலா இருக்க தம்பதிகளை பார்க்க என்ன மாதிரி இவ்வளவுதான் எனக்கும் தான் என்ன பாக்குறீங்க? எனக்கு இந்த பழக்கம் உண்டு. என்னமோ எல்லாத்தையும் தேர்ந்திட்டு சாமியரைட்டன்னு சொன்னீங்க வயசு புள்ள நான் என் சாமியாரா போனும்? நீங்க ரெண்டு பேர் சப்பலாக்கட்ட எடுத்துட்டு தை தை நடந்து போங்க. என்ன சொன்னே? அப்பா, தயேடுங்க. இந்த ஊருட்டலுக்குலாம் பயன்படவே நால்ல. வேற நாளே பாருங்க. டேய், போடா வெளிய. போறேன். போனதுக்கு அப்புறம் ஆளப்ள மொறமாப்ள எங்கன்னு உங்க பேய கேட்டேன். என்ன பதில் சொல்லுவீங்க? என்ன மொழிக்கிறீங்க பதில் சொல்லுங்க ஓஹோ அந்த டைரக்டர்லாம் இப்படி பேசுறியா ஆமா தெரியாம தான் கேக்குறேன் எவனோ அட்ரஸ் தெரியாத ஒருத்தனையும் ஒருத்தையும் சேர்த்து வைக்கணும்னு இவ்வளவு பாடுபடுறாரு அதுல நூத்துல ஒரு பர்சன்டாவது அக்கறை என் மேல இருந்துச்சா எங்க அக்காசுக்கு பத்து வருஷம் ஆகுது சொந்த மச்சா செத்தனா இல்ல உயிரோட இருக்கிறானு கொஞ்சமாவது யோசிச்சார உன்னோட ஜாலியா வாழ்க்கை நடத்துறாரு மச்சான் கப்புன்னு ஒரு கல்பட்சிதான் நீ யோகினா இருந்தா கவலைப்பட்டு பாரு யோகினா அயோகினா நான் மச்சின இந்த உறவ வச்சு இது வரைக்கும் ஒரு பைசா கூட நான் உங்ககிட்ட வாங்கல இப்ப என்ன மொரமா அப்படி ஆக்கிருக்கீங்க இதை வச்சு தான் நான் பணம் பண்ண போறேன் கொடுத்துருக்கீங்களே பெரிய வேஷம் இந்த வேஷத்தை செய்ய அஞ்சு லட்சம் ரூபாய் நூறு ரூபாய் செலவு தள விஐபி பாக்ஸ்ல போட்டு மரியாதையா கொடுங்க வேஷத்தை ஒழுங்கா செஞ்சிடுறேன் தரல என்ன நீங்க வாழ்வு கொடுக்கறதா நம்பி வந்திருக்காளே அவளை அஞ்சுதும் அவன் வாழ்க்கையில மண்ணள்ளி போடுவேன் எப்படி தெரியுமா

கல்யாணம் அந்த பொண்ணை பார்த்து நாட்டு நரம்பலாம் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறான் பாத்துட்டு சும்மா நினைக்கிறீங்க இது ஒரு பம்பளே நீம்பளே நீ